என்னையா இது என்ன? சோ அவனை நினைச்சாலே எனக்கு கடுப்பா வருது. எல்லாரும் அவன் பின்னாடியே போறாங்க. அவன் இந்த அளவுக்கு மேல வர்றதுக்கு எல்லாரும் அறிமுகமாக இருக்கு. நான் தான் காரணமா இருந்தேன். நான் தான் எல்லாமே சொல்லி கொடுத்தேன். என்கிட்ட இருந்து ஐடியா வாங்கி எல்லா பேரும் இப்ப அவனுக்கு. எனக்கு ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஒரு புண்ணியமுமே இல்லை. எல்லாமே அவனுக்கு தான். ஒர்ஷிப் பண்றது எப்படி, செய்தி கொடுக்கறது எப்படி, ஏன்னா பைபிள் வாசிக்கிறது எப்படி கூட அவனுக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு என்னன்னா அத்தனை பேரும் அவன் பின்னாடி போயிட்டு என்னை ஒருத்தன் கூட என்னை மதிக்கிறது இல்லை. எனக்கு ஒரு பேரும் இல்லை, ஒரு புகழும் இல்லை. நான் ஏதோ டம்மியா இருக்கிற மாதிரியா இருக்கு. இப்படியே விட்டுட்டு இருக்கோம்னே ஆகாதுடா, இது ஆகாது. அவனை சீக்கிரமா வெளியே அனுப்புறதா ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்சு. ஏ சக்தி, இதோட முடிஞ்சு போச்சுடா உனக்கு எனக்கு.
சோதரனோவா,
சோத்துட்டு ஓகேவா?
சூப்பரான ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க. நல்ல ஜோமன்லாமா தெரியுதே.
பண்ணலாம், கண்டிப்பா ஜோம் பண்ணலாம். இல்லை, ஆனா ஒரு காரியம் பேசணும்.
சொல்லுங்கவா, ஆண்டவர் ஏதாவது தரிசனங்கள் ஊழியத்தை குறித்து ஒரு பாரத்தை கொடுத்துருக்காரா?
ரொம்ப நிறைய காரியங்கள் பேசிட்டே இருக்காரு. இந்த நேற்றுக்கு ஆவியானவர் ஒரு காரியம் சொன்னாரு. எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா நம்ம பிரிஞ்சு இருந்தது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
பிரிஞ்சிருதுன்னா எனக்கு ஒன்றும் புரியல.
இல்ல, இந்த ஊழியத்தை பவுலும் பர்னபாவும் பிரிஞ்ச மாதிரி நம்ம பிரிஞ்சு செயல்பட்டோம்னா இது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் இல்ல வேணாம்.
இல்ல, ஏன் திடீர்னு இப்ப நல்லா போயிட்டு இருக்குது ஊழியம்? ஆண்டுடைய கிருபையில நல்ல ஒரு எழுப்புதல், நல்ல மகிமையா போயிட்டு இருக்குது. நிறைய ஆத்துமாக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஏன் இப்போ பவுலு பர்னபாவை போல பிரியணும்ட்டு ஏன் சொல்றீங்க திடீர்னு?
எனக்கு என்னமோ இந்த பாதை பிரிஞ்சு தனியா செயல்பட்டோம்னா உன்னோட ஊழியத்தை கர்த்தர் தனியா ஆசீர்வதிப்பாரு, என் ஊழியத்தை கர்த்தர் தனியா ஆசீர்வதிப்பாருங்கிற மாதிரி ஆவியானவர் கூட பேசுறாரு சத்தி.
உன்னோட ஊழியத்தை ஆசீர்வதிப்பாரு, என்னோட ஊழியத்தை ஆசீர்வதிப்பான்றது இல்லையே. இது ஊழியம் கர்த்தருடைய ஊழியம் நோவா.
ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும் சத்தி.
கரெக்டு தான் நோவா. ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும். ஆனா அந்த கத்தி இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் இருக்கணும்.